Hello friends, welcome to Maha Tips channel. இன்றைக்கி வந்து தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். இன்றைக்கி வந்து gold rate வந்து ரொம்பவுமே அதிகமாக இருக்குது. ஒரு சவரனுக்கு வந்து ரெண்டாயிரம் ரூபா உயர்ந்திருக்கு. அதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா gold rate வந்து ரொம்பவுமே உயர்ந்திருக்குது. சவரனுக்கே வந்து ரெண்டாயிரத்தி இரநூறுவா வந்து அதிகமாகிருக்கு. இன்றைக்கி ஒரு சவரன் பார்த்தீங்கன்னா எழுபத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி இருபது ரூபா. ஒரு கிராமுக்கு வந்து எவ்வளோ உயர்ந்திருக்குன்னா இரநூத்தி எழுபத்தஞ்சு ரூபா வந்து உயர்ந்திருக்குது. இன்றைக்கி ஒரு கிராம் தங்கம் வந்து ஒன்பதாயிரத்தி இரநூத்தி தொண்ணூறு ரூபா. வெள்ளி விலை பார்க்கலாம். வெள்ளி விலை பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் வந்து நூற்றி பதினோரு ரூபா. நேற்று ரேட்டே தான் இன்றைக்கி கன்டினியூ ஆகுது. ஒரு கிலோ வெள்ளி வந்து ஒரு லட்சத்தி பதினோராயிரம் ரூபா. Twenty four carat gold rate அது வந்து இன்றைக்கி பத்தாயிரத்தை தாண்டிருச்சு. பத்தாயிரத்தி நூற்றி முப்பத்தஞ்சு ரூபா ஒரு கிராமு. கிராமுக்கு வந்து முந்நூறுரூபா வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு. அதுவே ஒரு சவரனுக்கு வந்து ரெண்டாயிரத்தி நானூறுரூபாய் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஒரு கிராம் வந்து எண்பத்தோராயிரத்தி எண்பது ரூபா twenty four carat gold rate. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.